மக்கள் தொலைக்காட்சியின் மகத்தான நேயர்களே, ஆகச் சிறந்த நிகழ்ச்சிகளை, அண்மை செய்திகளை விரைவாய் கண்டுகளிக்க அதி உன்னத வாய்ப்பு. செறிவூட்டப்பட்ட தொழில்நுட்பம் கொண்ட மக்கள் தொலைக்காட்சியின் செயலியை ஆண்ட்ராய்டு பயன்பாட்டாளர்கள் கூகுள் பிளே ஸ்டோரியிலிருந்து தரவிறக்கம் செய்யுங்கள். தரமான தமிழ் நிகழ்ச்சிகளை தங்கு தடை ஏதுமின்றி இலவசமாய் கண்டுகளியுங்கள்.
சார், கொய்மலர் சாகுபடி எப்படின்னா நீலகிரி மாவட்டத்தில் இது நாள் வரையும் நாங்கள் காய்கறி சாகுபடி செஞ்சிட்ருந்தோம். இந்த மலையில் வந்து இன்றைக்கி வந்து நிறைய பிரச்சனைகள், வனவிலங்கு பிரச்சனை, மழை பிரச்சனை, வேலை ஆட்கள் பிரச்சனை, இப்படி மூன்று விதமான பிரச்சனை இருக்கும்போது விவசாயிகள் வந்து படும் நட்டத்தில் இருக்கும்போது தமிழக அரசாங்கம், மத்திய அரசாங்கம் விவசாயிகளுக்கு ஒரு மாற்று பயிர் திட்டத்தை தரணுங்கிற நல்ல நோக்கத்தோடு கொய்மலர் சாகுபடி திட்டத்தை அறிமுகப்படுத்தினாங்க. 1994ஆம் ஆண்டு முதல் இந்த திட்டத்திற்கு ஆரம்ப கட்டம் துவக்கியிருந்தாலும் விவசாயிகளிடத்திலே அதுக்கு உண்டான வரவேற்பு கொஞ்சம் மெத்தனமாக தான் இருந்தது. காலம் கடக்க கடக்க ஏறக்குறைய ஒரு 10 ஆண்டுகளுக்கு பின்பு ஏறக்குறைய 2005 தான் இதனுடைய ஒரு உத்வேகம் தந்து இதுக்கு வங்கிகள் எல்லாம் கடனுதவி முதல் கட்டமாக தந்தார்கள். இதில் ரெண்டு வகை இருக்குது. எப்படின்னா, இந்த முதல்ல வந்து அடிப்படை ஸ்ட்ரக்சர், இந்த ஸ்ட்ரக்சரில் வந்து லோ காஸ்ட் பட்ஜெட், கொஞ்சம் ஹைடெக், இதெல்லாம் ஹைடெக்குன்னு நாங்கள் சொல்கிறோம். இதிலே இந்த ஏரோட்ரம் டனல் டைப் மாதிரி இருக்குங்க, இதான் ஹைடெக்கு. இந்த ஸ்ட்ரக்சருக்கு வந்து நம்ம குறைந்தபட்ச ஒரு விவசாயிக்கு வந்து ஒரு 30 சென்ட் இடம் வேணும். ஒரு 30 சென்ட்டு இடம் இருந்தால் தான் இந்த நல்ல ஃபெர்டைல் லேண்ட் இருந்தால் ஒரு யூனிட், அதாவது 1000 சதுர மீட்டருன்னு சொல்லுவோம். அந்த 1000 சதுர மீட்டர் மினிமம் இருந்தால் தான் ஒரு விவசாயி இந்த தொழிலை செய்ய முடியும். அதுக்கு கீழே இருந்ததுன்னா அவரால் இந்த தொழிலுக்கு உகந்தது அல்ல. ஸோ அந்த 1000 சதுர மீட்டருக்கு உண்டான இந்த ஹைடெக் பாலிகிரீன் ஹவுஸை செய்யணும்னா முதல்ல ஸ்ட்ரெச்சருக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 7 லட்ச ரூபா ஆகும் சார். ஒரு சதுர மீட்டருக்கு 700 ரூபா மாதிரி 7 லட்ச ரூபா ஆகும். ஆனால் இன்றைக்கி நேஷ்னல் ஹார்டிகல்ச்சர் மிஷனில் வந்து முதல்ல வந்து ஒரு 365 ரூபா ஒரு சதுர மீட்டருக்கு மானியம் தந்தாங்க. இப்போ நான் அட் ப்ரெசென்ட் வந்து 467 ரூபா மானியம் தராங்க. கொய்மலர் சாகுபடி எதுக்குன்னா, முதல்ல இது வந்து இதில் ஒரு வாசனை திரவியமோ இல்லை ஒன்றுமே இல்லை. இது ஒரு அலங்கார நோக்கத்துக்கு ஒரு திருமண நிகழ்ச்சி, இந்த பெரிய பெரிய ஹோட்டல்லெல்லாம் ஃபங்க்ஷனு, இந்த மாதிரி மீட்டிங்கெல்லாம் அலங்காரத்துக்காக பயன்படுத்துகிற ஒரு நேச்சுரல் flowers இது. இது வந்து நம்ம வந்து ஒரு மிதமான ஒரு சூழ்நிலையில் தான் வளரக்கூடியது. நம்ம பிளைன்ஸ்லாம் இது ஆகாது. முதல் முதல்ல ஹிமாச்சல் பிரதேஷ், காஷ்மீர், ஹிமாச்சல் பிரதேச இதை செஞ்சிட்டு இருந்தாங்க. அப்புறம் வந்து நம்மளுடைய இதை வந்து கொஞ்சம் நீலகிரிக்கு இந்த நல்லா இந்த கிளைமேட்டை நல்லா சூட்டானால நீலகிரிலேயுமே இது ஓவரால் நீலகிரியில் ஆகிறது இல்லை.
அதிலே இந்த கூடலூர் பக்கம் இது இந்த சூட் ஆகாது. கோத்தகிரி, குன்னூர், இந்த ஊட்டி தாலுக்கு, இந்த 3 தாலுக்கு தான் இது நல்ல சூட்டான கிளைமேட்டு. ஏன்னா கூடலூர்ல வருஷத்தில் கொஞ்சம் மழை ஜாஸ்தி இருக்குது. அதனால் அவங்களுக்கு அந்த அளவுக்கு இந்த carnation சூட் ஆகிறதில்ல. இந்த குன்னூர், ஊட்டி, கூடலூர் இந்த 3 தாலுக்காக தான் இது சூட்டான இந்த carnation சூட் ஆகுது. அதனால் இப்போ முதல்ல இந்த ஹைடெக் இந்த பாலிகிரீன் ஹவுஸ் போடணும். லோ காஸ்ட் பட்ஜெட்டில் அந்த ஹுட்டனில் போடலாம். ஹுட்டனில் போட்டோன்னா என்னென்னா ஒரு காற்று மழையில் அதில் சாஞ்சி விழுந்துட்டேன்னா அது விவசாயிங்களுக்கு படும் நஷ்டமாயிரும். அதனால் ஹார்டிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட் வந்து அவங்க ப்ரிப்பேர் பண்ணுறது இந்த மாதிரி ஹைடெக் பாலிகிரீன் ஹவுஸ் தான் ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. ப்ரிப்பேர் பண்ணி மானியத்தருக்கு ஒரு கமிட்டி இருக்குது. அந்த டிஸ்ட்ரிக்ட் மானிட்டரி கமிட்டின்னு சொல்லி அதில் சேர்மன் கலெக்டர் இருக்காங்க. அந்த horticulture JD, soil conservation EE, lead bank manager, அந்த டீம் ஆஃப் கமிட்டி மெம்பர்ஸ் வந்து இன்ஸ்பெக்ஷன் பண்ணி தான் மானியத்தை நம்ம விவசாயிங்களுக்கு தருவாங்க. அப்போ இந்த ஸ்ட்ரக்சரெல்லாம் போட்ட பின்னாடி நம்மளுடைய மெயின் வேலை லேண்ட் ப்ரிப்பரேஷன். லேண்ட் எப்படி தரமான ஒரு மண்ணை வந்து ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு முன்னாடி முதல்ல நம்முடைய மண்ணை வந்து நம்ம வந்து பிஹெச் சாயில் டெஸ்ட்டு கொடுக்கணும். இந்த மண்ணை வந்து நம்ம சாயில் டெஸ்ட்டு கொடுத்து இதில் இது வந்து மினிமம் 5 and above இருக்கணும். பிஹெச் வந்து 5 இருக்கணும் மினிமம். இதுக்கு எப்படின்னா முதல்ல நம்ம நல்லா முள் போட்டு நம்ம நாட்டெருவு 10 டன்னு ஒரு வண்டின்னு சொல்லுவோம். அதை வந்து நல்லா கம்ப்ளீட்டை தூவி விட்டு மறுக்க ஒரு முள் போட்டு நம்மளுக்கு அந்த அக்கார்டிங் டு பிஹெச் அவங்க லேப் ரிப்போர்ட் படி இஃப் எதையா டிஃபிஷியன்சி இருந்தால் நம்ம டாலமைட்டை அப்ளை பண்ணுறோம். டாலமைட்டை அப்ளை பண்ணி அதுக்கப்புறம் இன்னொரு டைம் முள் நடு இது போட்டு உழவு பண்ணி அதை பண்ணி எல்லாம் ஒரு தரமாக அந்த பிஹெச் செக் பண்ணும்போது நம்மளுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகிடும். அதுக்கப்புறம் எப்படின்னு இப்படி பெட் கட்டுறோம் சார். இந்த பெட்டு வந்து மினிமம் 100 சென்டிமீட்டர். இந்த 100 சென்டிமீட்டர், அப்புறம் ஒரு இடைவெளி ஒரு 45 சென்டிமீட்டர். இது எதுக்குன்னா இந்த 100 சென்டிமீட்டருக்குள்ளே 6 ரோஸ் வரும். இந்த மாதிரி 6 ரோ வரும். அந்த 6 ரோவில் தான் நம்ம இடைவெளியில் நாற்று நம்ம நடுவு பண்ணுறோம். ஸோ லேண்டு ப்ரிப்பரேஷன் 1 மந்த்துக்கு முன்னாடி பண்ணிட்டா இந்த சாயிலெல்லாம் நல்லா மக்கிரும். அந்த உரம் வந்து அதுக்கு அந்த பக்குவம் ஆயிரும். சாயில் ப்ரிப்பரேஷன் பண்ண முன்னாடி இந்த நாற்று வந்து நம்ம கொண்டாந்து நம்ம நாற்று நடுவு பண்ணுறோம். நாற்று பொதுவாக எங்கேருந்து வருதுன்னு எல்லாமே பூனே பேஸ்டு கம்பெனி தான். பூனே பேஸ்டு கம்பெனி வந்து இன்றைக்கி நீலகிரியில் 2-3 கம்பெனி இருக்குது. தரமான கம்பெனி நீலகிரி மாவட்ட விவசாயிங்களுக்கு இந்த இது தருவாங்க. இது வந்து ஒரு பல்புன்னு சொல்லுவோம். இந்த நாற்று வந்து நம்ம ஒரு பல்புன்னு சொல்லுவோம். இதுக்கு வந்து இன்றைக்கி இந்த ஃபீல்டு வந்து சேருக்கு 10 ரூபா ஆகும். இப்படி ரூட்டட் பல்பு வந்து நம்ம இது பண்ணோன்னே இப்படி நடவு பண்ணிடுறோம். இப்படி நடவு பண்ணும்போது இந்த பேப்பர் வந்து பாதி மேலே தெரியணும். ஏன்னா ஃபுல்லாக இதானாக்கா இந்த மண் மேலே வந்துருச்சுன்னா அழுகிரும், ரூட்டு இதாகிடும், ரூட்டு டிசீஸ் ஆகிடும். அதனால் இந்த லெவலில் இதே மாதிரி நம்ம நடவு பண்ணிடுறோம். நடவு பண்ணி ஒரு 21 நாள் வரைக்கும் நம்ம வந்து ஒரு அளவான தண்ணி நம்ம ட்ரின்ச்சிங் பண்ணணும். 2 நாளுக்கு ஒரு நாள் பவிஸ்டின் ஒரு ஃபங்கஸ்ஸு நம்ம கை பட்டாக்கா அந்த விஷம் இருக்கிறனால அந்த ஃபங்கஸ் அப்ளை பண்ணுறோம். ஃபங்கஸ் அப்ளை பண்ணி 21 நாளுக்கு பின்னாடி இதை வந்து நம்ம என்ன செய்கிறோன்னா பிஞ்சிங்குன்னு சொல்லி இடையில ஒரு 3 இன்ச்சு லெவலில் ஹைட்டில் கட் பண்ணிடுவோம். கட் பண்ணால் அதுலேருந்து தான் அந்த ஸ்டெம்மு ஒரு செடியில் 5 பூ வரும். ஒவ்வொரு தரமாக ஒவ்வொரு குவாலிட்டியில் வந்து 6 வரும், 7 வரும். அதே கொஞ்சம் விவசாயிங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஃபஸ்ட்டு பிஞ்சிங் முடிஞ்ச பின்னாடி அடுத்த ஒரு 15 நாள் இன்னொரு டபுள் பிஞ்சிங்குன்னு சொல்லுவோம். அப்போ அந்த ஸ்டெம் எல்லாம் ஒரு 10-12 ஸ்டெம் அட் எ டைமில் வந்துடும். 45 நாளுக்கு மேலே இதுக்கு வந்து நம்ம ட்ரின்ச்சிங் பண்ணுற தண்ணி பத்தாது, வாட்டர் கேனில் ட்ரின்ச்சிங் பண்ணுற தண்ணி பத்தாது. அதனால் நம்ம என்ன பண்ணுறோன்னா இதுக்கெல்லாம் ட்ரிப் இரிகேஷன் இன்லேண்டு ட்ரிப்பு போடுவோம். அந்த இன்லேண்ட் ட்ரிப்பு போட்டு அதுலேருந்து தான் 41 நாள்லேருந்து அதை வந்து நம்மளுக்கு வந்து அந்த ஷெட்யூல் இருக்குது. அந்த மென்யூர் ஷெட்யூல் படி இதுக்கு நிறைய மென்யூர் மாற்றி மாற்றி நம்மளுக்கு தரணும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அதை வந்து நம்ம மெயின் ஃபீல்டில் பார்த்தோம். carnation ஃபார்மில் வந்து மேக்ஸிமம் நம்ம நம்பர் ஆஃப் கலர்ஸ் வேணும். அதில் மார்க்கெட்டிங் வந்து வெள்ளை முக்கியம், அடுத்து சிவப்பு, வயலட்டு, பிங்க்கு, எல்லோ, இப்படி 4-5 கலர் நம்ம போட்டால் தான் மார்க்கெட்டிங்க்கு ஆகும். ஏன்னா ஒரே கலர் வச்சா டெக்கரேஷனுக்கு சூட் ஆகாது. அதனால் நம்ம இந்த தோட்டத்தில் நாங்கள் ஒரு 5-6 கலர் வச்சுருக்கோம் சார். இந்த 5-6 கலர் வந்து அப்பப்போ நம்மளுக்கு மார்க்கெட்டிங்க்கு கை கொடுக்குது. நம்ம மெயின் இது எப்படி மெயின்டைன் பண்ணணுன்னா ட்ரிப் இரிகேஷன் போட்ட உடனே அடுத்து நம்ம வந்து நம்முடைய மெயின் வேலை தண்ணி சப்ளை பண்ணுறது தான். வீக்லி ஒன்ஸ் அந்த ஈரப்பதம் வந்து ரொம்ப ட்ரை ஆகக்கூடாது, ரொம்ப ஈரமாகவும் இருக்கக்கூடாது. ரொம்ப ஈரமாக இருந்தாக்கா என்னென்னா நம்மளுக்கு அந்த ரூட்டு எல்லாம் டிசீஸ் ஆகிடும். அதனால் ஒரு அப்பப்போ நம்ம தோட்டத்துக்கு வரும்போது நம்மளுடைய அந்த ஈரப்பத அளவு நம்மளுக்கு தெரிஞ்சிடும். இதுக்கு இது வந்து எருவு ஃபெர்டிகேஷன் எப்படின்னா ஒரு ஷெட்யூல் நம்ம போட்டுடணும். ஷெட்யூல் போட்டுட்டு அந்த குவான்டிட்டி எத்தனை நம்ம நாற்று நடவு பண்ணியிருக்கோமோ, ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு யூனிட் ஒரு 1000 சதுர மீட்டருக்குள்ளே இது பண்ணும்போது முதல்ல வந்து நம்ம 21 டேஸ் ஆனோடனே நம்ம ஹால் 19 NPK 19 19 19 அதை வந்து அப்படியே நம்ம ஒரு லிட்டருக்கு ஒரு 1 கிராமுங்கிற வகையில் நம்ம அதை தண்ணியில் ஊற வச்சு முதல்ல ட்ரின்ச்சிங் அப்ளை பண்ணுறோம். அடுத்து ஒரு 30 டேஸ் 40 டேஸ் ஆனோடனே ட்ரிப்பில் நம்ம அப்ளை பண்ணோம். முதல்ல வந்து ஹால் 19, அடுத்து potassium nitrate, mono ammonium phosphate, magnesium sulphate, அடுத்து பொட்டாஸ், போராக்ஸ், மைக்ரோ நியூட்ரியன்ஸ், இப்படி இதை வந்து ஒரு ஷெட்யூல் ஒரு வகைப்படுத்தி வாரத்தில் ஆல்டர்னேட்டிவ் டேஸில் அந்த குவான்டிட்டி தகுந்த மாதிரி 2 கிலோ 2.5 கிலோ இந்த மாதிரி ஒவ்வொரு வகையான மருந்தை வந்து நம்ம ட்ரிப்லேயே நம்ம தரணும். இது ஏறக்குறைய ஒரு 60 நாள் ஆனோடனே செடியெல்லாம் அந்த ஸ்டெம் எல்லாம் வந்த உடனே அடுத்து நம்ம மெயின் வேலை இப்படி நிட்டிங் இப்படி கம்பத்தை நடுவு பண்ணி நிட்டிங் தான் மெயின். இந்த நிட்டிங்கில் வந்து இப்படி நார் சென்டரில் இப்படி நாரெல்லாம் இப்படி கொடுத்து ஒரு செடி நல்ல ஸ்டெம்மெல்லாம் நேராக இந்த இதுக்குள்ளே வர மாதிரி இந்த பாக்ஸ்க்குள்ளே வர மாதிரி ஒரு பாக்ஸ் மாதிரி இப்படி நிட்டிங் பண்ணிடுறோம். இது வந்து நிட்டிங் வந்து 4 அடி 4 ஸ்டேஜ் இருக்குது. ஒரு அடிக்கு ஒன்று மாதிரி கீழே இந்த first knitting, second knitting, third knitting அந்த ஹைட்டுக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு வெரைட்டி 4 அடிக்கு மேலேயே வந்துடும். இந்த 4 அடிக்குள்ளே இருந்தாக்கா ஒரு 3 நிட்டிங் மினிமம் இப்படி உட்டன் போஸ்ட்டு இல்லை போஸ்டெல்லாம் போட்டு இப்படி நிட்டிங் பண்ணிடுறோம். நிட்டிங் வந்து மெயின் ஒரு வேலை. ஃபஸ்ட்டு நம்ம ட்ரிப்பு அடுத்து நிட்டிங்கு. சார், இந்த carnation வந்து ரொம்ப நம்ம மைன்யூட்டாக ஒரு சின்ன குழந்தைங்க பார்த்த மாதிரி நம்ம கவனிக்கணும். ஏன்னா இது மற்ற பயிர் மாதிரி இல்லை. மற்ற பயிர் வந்து நம்ம 4 மாதம் ஒரு பயிரை அறுவடை பண்ண உடனே நம்ம வந்து அந்த பயிரை வந்து சேஞ்ச் பண்ணிடலாம். ஆனால் இது வந்து நல்லா தரமாக நம்ம பாதுகாப்பு பண்ணுறதுனால ஒரு மினிமம் ஒரு பண்ணையில் 2 வருஷம் இது ஹீல்டு தரக்கூடிய ஒரு விஷயம். அதனால் இது எப்படின்னா இதுக்கு 4-5 வகை டிசீஸ் இருக்குது. ரஸ்ட் ஃபார்மேஷன் இருக்குது, ரூட் டிசீஸ் இருக்குது, அப்புறம் மைட்ஸ் இருக்குது, த்ரிப்ஸ் இருக்குது. நம்ம வந்து முதல்ல ஒரு விவசாயி வந்து அவங்ககிட்ட ஒரு பைனாகுலர் வாங்கிடணும். ஏன்னா அதில் என்ன டிசீஸ்ன்னு அவருக்கு புரிஞ்சிடணும். டிசீஸை தெரியாமல் மாற்றி மாற்றி நம்ம மருந்து அப்ளை பண்ணுறதுனால ரியாக்ட் ஆகி அது நம்மளுக்கு பெரிய நட்டாகும். ரெண்டாவது வந்து என்னென்னா இன்றைக்கி ஃபெர்டிலைசரு இந்த பெஸ்டிசைட்ஸ் எல்லாம் ரொம்ப காஸ்ட்லி. இதுக்கு அப்ளை பண்ணுற இந்த பெஸ்டிசைட்ஸ் எல்லாம் காஸ்ட்லி. குறைஞ்சது மாதம் ஒரு ஃபங்கிசைடு அடிக்கணும், ஒரு பெஸ்டிசைட்ஸ் அடிக்கணும், பெஸ்ட்டு கண்ட்ரோல் இந்த இன்செக்டிசைட்ஸ் அடிக்கணும். அடுத்து வந்து ஒரு ஆர்கானிக் தரணும். ஆர்கானிக் எதுக்குன்னா இந்த ரூட்டு நல்லா ஸ்டெம் நல்லா ஹைட்டு ஆகிறதுக்கெல்லாம் ஆர்கானிக்கு அப்பப்போ இதுக்கு கொடுத்தா நல்லா இருக்கும். ஹியூமிக் ஆசிட் இந்த மாதிரி ஒரு ஆர்கானிக். சார், இந்த பூ மேலே டாப்பு பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஒரு லேசாக ஒரு வெள்ளை மாதிரி. இது வந்து ஒரு வெள்ளை கலர் எல்லாம், இது ஒரு வகை டிசீஸு வந்து ஒரு த்ரிப்ஸாக இருக்குது. இதுக்கு நம்ம ஸ்கோர் அடிக்கணும், இல்லை இந்த ஜெடாக் அடிக்கணும். ஜெடாக் வந்து ஒரு பயோ ஆர்கானிக் மெடிசன்ஸு. ஸ்கோர் வந்து நம்ம நல்லா கேட்கும். அதே மாதிரி மைட்ஸ் எப்படி இருக்குன்னா இந்த உட்டன் போஸ்ட்டு இதுக்கு மேலே சின்ன சின்ன பூ நிறைய இருக்கும், பூச்சி இருக்கும், செவப்பாக இருக்கும். அந்த பூச்சிக்கெல்லாம் வந்துருச்சுன்னு நம்ம ஹசிப்பேட் அடிக்கணும், நல்லா கேட்கும். ஹசிப்பேட்டு ஒரு லிட்டருக்கு ஒரு 3 கிராம் இந்த கணக்கில் ஹசிப்பேட் அப்ளை பண்ணணும். அடுத்து நம்ம வந்து பயோ ஆர்கானிக் வந்து நம்ம இதுக்கு பயோ பெஸ்ட்டு என்னென்னா ஹியூமிக் ஆசிடு. ஹியூமிக் ஆசிட் வந்து க்ரோத்துக்கு நல்லா ஸ்டெம் நல்லா க்ரோத்துக்கு மந்த்லி ஒன்ஸ் ஒரு ஹியூமிக் ஆசிட் நம்ம கொடுக்கணும். அதே மாதிரி ஆர்கானிக்கில் நிறைய இருக்குது, வெரைட்டிஸ் இருக்குது. நீம் ஆயில் இந்த மாதிரி இருக்குது. அது கொடுத்தானா ஓரளவுக்கு இந்த மைட்ஸ் எல்லாம் த்ரிப்ஸ் எல்லாம் கண்ட்ரோல் ஆகும். நம்ம வெயில் ஜாஸ்தி வரக்கூடாது. வெயில் ஜாஸ்தி வரும்போது அது மாதத்தில் ஒரு நாள் வந்து தண்ணி ஸ்ப்ரே பண்ணணும். அதில் ஓரளவுக்கு இந்த மைட்ஸ் இதெல்லாம் நம்மளுக்கு ஒரு கண்ட்ரோல் பண்ணிடலாம். பொதுவாக வந்து இதை வந்து ரொம்ப கேர் டெய்லி வந்து நம்ம வந்து வாட்ச் பண்ணிகிட்டே இருக்கணும். பண்ணைக்கு வராத நாள் இருக்கக்கூடாது. நம்ம வந்து காலையில் பார்த்தோன்னா நம்மளுக்கு இது என்ன பிரச்சனைங்கிறது நமக்கு தெரிஞ்சிடும். தண்ணி தேவையா, எருவு தேவையாங்கிறது நம்ம பார்த்துடுறோம். அடுத்து நம்ம ஹார்வெஸ்டிங் வந்து 6 மாதம் உடனே நம்ம ஹார்வெஸ்டிங் ஸ்டேஜ் வந்துடும். பூ அறுவடைக்கு வந்து 2 வகை இருக்குது. இது பட்டு ஸ்டேஜ், இன்னொன்று வந்து ஃபுல்லாக விரிஞ்சிருச்சுன்னா லாஃபிங் ஸ்டேஜும்பாங்க. அந்த லாஃபிங் ஸ்டேஜ் வந்து மார்க்கெட்டிங் வந்து அவ்வளோ சூட் ஆகுது. ஏன்னா இது வந்து கொண்டு போய் அவங்க வந்து மார்க்கெட்டிங் பண்ணுறதுக்கு ஒரு மாதம் யூஸ் பண்ணுற அளவுக்கு இருக்குது. இது வந்து நிறைய டெக்னாலஜி இருக்குது. அதனால் இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம கீழே அந்த ஃபஸ்ட்டு நிட்டிங் இருக்குது இல்லையா, அந்த ஃபஸ்ட்டு நிட்டிங்க்கு கீழே அடியில் ஒரு 3 இன்ச்சு விட்டு நம்ம இப்படி நம்ம மேலே பிடிச்சி இப்படி ஹார்வெஸ்ட் பண்ணிடுறோம். இப்படி ஹார்வெஸ்ட் பண்ணோன்னு நம்ம என்ன பண்ணுறோன்னா, இதில் வந்து இது வந்து ஒரிஜினல் நல்லா சரியான ஸ்டேஜ். ஆனால் சில நேரங்களில் வந்து நம்ம என்ன பண்ணிடுறோம்னா, ஆள் பற்றாக்குறை, இந்த மார்க்கெட்டிங் பிரச்சனையால் நம்ம அந்த சமயத்தில் நம்மளால் ஹார்வெஸ்ட் பண்ண விட்டுருவோம். இந்த மாதிரி லாஃபிங் ஸ்டேஜுன்னு வந்துடும். இதில் இந்த ரெண்டில் என்ன வித்தியாசம்னா, இதே வந்து கொண்டு போகிற ஒரு வியாபாரி ஒரு மாதம் இதை வந்து யூஸ் பண்ணலாம். இதை வந்து ஒரு 15 நாள் ஆனோடனே வேஸ்ட் ஆகிடும். எப்படின்னா, இதை வந்து ஹார்வெஸ்ட் பண்ணோடனே அவங்க நம்மக்கிட்ட வாங்கிட்டு போய் ஒரு கெமிக்கலை சுக்ரஸ் தண்ணியில் வச்சு இப்படி 2 இன்ச்சு இப்படி ஒரு இடத்துக்கு அவங்க மார்க்கெட்டிங் பண்ணும்போது இப்படி கட் பண்ணி புதுசாக இந்த 2 இன்ச்சு கட் பண்ணும்போது அதோடைய ஹெல்த்தி நல்லா இருக்கும், நல்லா ஷைனிங்காகவும் இருக்கும். அதை வந்து ஒரு மாதம் தாங்கும். இந்த மாதிரி லாஃபிங் ஸ்டேஜில் இருக்கிறது வந்து ஒரு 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 ஃபங்க்ஷன் இந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பத்தில் ஒரு வாரம் 4 நாள் ஆனோடனே இது வந்து கம்ப்ளீட்டாக வேஸ்ட் ஆகிடும். அதனால தான் இந்த பட்டு ஸ்டேஜில் ஹார்வெஸ்ட் பண்ணுறது வியாபாரிங்களுக்கு நல்லது. அந்த பர்பஸ் வந்து நல்லா அவங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கொஞ்சம் கொடுக்குற விலைக்கு அவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். சார், இப்படி நம்ம அந்த பூவை வந்து இந்த பட்ஸில் கட்டிங் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம ஒரு பஞ்ச் பண்ணுறோம். பஞ்ச் வந்து ஒரு மினிமம் வந்து ஒரு 20 flowers இருக்கும். அந்த பஞ்ச் பண்ணி தான் மார்க்கெட்டிங் நம்ம கொடுக்குறோம். இதில் என்ன பிரச்சனைனா, இன்றைக்கி வந்து கவர்மெண்ட் எவ்வளோ தான் மோட்டிவேஷன் பண்ணாலுமே எங்களுக்கு மார்க்கெட்டிங்கில் சில குறை நிறைகள் எல்லாம் இருக்குது. அடுத்து கவர்மெண்ட்டு இதுக்கு வந்து என்னென்ன செய்ய போகிற வேணுங்கிறதே எங்களுடைய ஒரு விவசாயிங்கிற வகையில் எங்களுடைய விஷயத்தை உங்களுடைய தொலைக்காட்சியின் வாயிலாக மக்களுக்கு பயனடைகிற மாதிரி நாங்கள் சில விஷயத்தை ஒரு வேண்டுகோளாக அரசாங்கத்துக்கு முன் வைக்கிறோம். இதில் என்னென்னா, முதல்ல வந்து ஆரம்பத்தில் தோட்டக்கலைத்துறை ஒரு மார்க்கெட்டிங் ஃபெசிலிட்டி செஞ்சு தந்தாங்க. இன்றைக்கி அதை கை விட்டுட்டாங்க. அதனால் இன்றைக்கி நாங்கள் வந்து முழுக்க முழுக்க இதை வந்து ஒரு தனியாரை நம்பி தான் நாங்கள் இதை பயிர் சாகுபடி மலர் சாகுபடி செஞ்சிட்ருக்கோம். இன்றைக்கி வந்து ஒரு காலகட்டத்தில் நீலகிரியில் மலை காய்கறியெல்லாம் நான் இங்கே தெரிவிச்சிட்ருந்தோம். இன்றைக்கி என்ன அதே மலை காய்கறி தேனி மாவட்டத்துலேயும் வருது, பல்லடம் இப்படியெல்லாம் வந்ததுனால மலை காய்கறிக்கு எப்படி மதிப்பு குறைஞ்சதோ அதே மாதிரி இன்றைக்கி ஒசூர், பெங்களூர் போன்ற பெரிய நகரத்தில் பன்னியருங்கெல்லாம் இதனால் மலர் சாகுபடி நிறைய பண்ணுறதுனால சிறு விவசாயிங்களுக்கு அதில் பெரிய ஒரு பெருத்த நட்டம். எங்களுக்கு மார்க்கெட்டிங் பெரிய ஒரு பிரச்சனை இருக்குது. அதை வச்சு உங்களுக்கு கொஞ்சம் எங்களுடைய விஷயங்களை சொல்ல நாங்கள் கடமைப்பட்டிருக்கோம். தனித்தனி கலராக அந்தந்த கலருக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஒரு இது பண்ணணும். இதை வந்து நம்ம ஒரு பஞ்ச், ஒரு குத்துன்னு சொல்லுவோம். இந்த குத்தில் வந்து மேலே ரோவில் 12 பூ இருக்கும், கீழே அடி ரோவில் ஒரு 8 பூ இருக்கும். இப்படி 8 பூ இது பண்ணி ஒரு 2 அடி ஹைட்டில் வந்து நம்ம வந்து ஸ்டெம்மை வந்து 2 அடி லென்த்து வச்சு நம்ம 2-3 ரப்பர் பேண்டு வச்சு அடுத்து வந்து பேக்கிங் வந்து இப்படி நம்ம பேப்பரை பேப்பர் எதுக்குன்னா டஸ்ட்டு படக்கூடாது, வந்து வேறு தண்ணி படக்கூடாதுங்கிற பர்பஸுக்கு இப்படி பேப்பர் வச்சு நம்ம இப்போ இப்படி பேக் பண்ணிடுறோம். ஒரு லேடி வந்து ஒரு ஒரு குறைஞ்சது ஒரு நாளைக்கு வந்து ஒரு 50 பஞ்ச் வந்து கட் பண்ணலாம். அப்படி ஒரு 1000 பூ வந்து அவங்க கட் பண்ணி இப்படி பேக்கிங் பண்ணிடலாம். அதனால் இன்வெஸ்ட்மெண்ட் எப்படி அதே அளவுக்கு ஒரு கஷ்டங்களும் இருக்குது. அந்த கஷ்டத்துக்கு தகுந்த மாதிரி நான் ஒரு விவசாயி வந்து மலர் சாகுபடி செய்யணுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி எல்லா சப்போர்ட்டிவும் இருக்கணும். ஏதோ மானியம் தண்டி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இந்த மாதிரி கூடார அமைச்சு தந்துட்டால் புண்ணியம் இல்லை. எங்களுக்கு மார்க்கெட்டிங் அதை பார்க்கணுங்கிறது எங்களுடைய ஒரு வேண்டுகோள்.